வணக்கம். கோவை மாநகர போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் தம்பதிக்கு 17 வயதில் ஒரு மகள் உள்ளார். +2 படித்து வந்த இவர் குடும்ப சூழல் காரணமாக படிப்பை நிறுத்திவிட்டார். தனது தாத்தா உயிரிழந்ததால் பாட்டிக்கு துணையாக அவரது வீட்டில் இந்த சிறுமி தங்கி வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த 16ஆம் தேதி இரவு சிறுமி மாயமானார். இதையடுத்து சிறுமியின் பாட்டி, பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பல இடங்களில் தேடியும் அவர் கிடைக்கவில்லை. தொடர்ந்து சிறுமி மாயம் குறித்து அவரது பாட்டி உக்கடம் போலீசாரிடம் புகாரும் அளித்திருந்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன சிறுமியை தேடி வந்தனர். சிறுமியுடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மறுநாள் அதிகாலை அந்த சிறுமி வீட்டுக்கு வந்தார். அவரிடம் பெற்றோர் மற்றும் பாட்டி விசாரித்த போது நண்பருடைய வீட்டிற்கு சென்றிருந்ததாக கூறியிருக்கிறார். தொடர்ந்து உக்கடம் போலீசார் சிறுமியிடம் விசாரித்துள்ளனர். அப்போது சமூக வலைத்தளங்கள் மூலம் பழக்கமான கல்லூரி மாணவர்கள் தங்கியிருந்த அறைக்கு சென்றதாகவும், அங்கு கல்லூரி மாணவர்கள் 7 பேர் தன்னை கூட்டாகவும் தனித்தனியாகவும் பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அந்த பெண் அதிர்ச்சி தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக விசாரணையை தீவிரப்படுத்தினர். இது குறித்த விசாரணையில் கிடைத்த தகவல் குறித்து போலீசார் கூறுவது என்னவென்றால், மாயமானது தொடர்பாக சிறுமியிடம் விசாரிக்கப்பட்டது. சிறுமிக்கு ஸ்னாப்சாட் எனப்படும் சமூக வலைத்தளம் செயலி பயன்படுத்துவது வழக்கம். அதன் மூலமாக கோவையில் உள்ள கோவை புதூரை சேர்ந்த கல்லூரி மாணவர்களான ஜபீன் வயது 20, ரக்ஷித் வயது 19 ஆகிய 2 நபர்கள் அவருக்கு அறிமுகமாகியுள்ளனர். தொடர்ந்து சில நாட்கள் பேசிய பின்னர் அந்த சிறுமியை தாங்கள் தங்கியிருக்கும் அறைக்கு வருமாறு அவர்கள் சிறுமியை அழைத்துள்ளனர். அதன்படி கடந்த 16ஆம் தேதி சிறுமி அந்த இருவருடன் சேர்ந்து அவருடைய பைக்கிலேயே அவர்கள் தங்கியிருக்கும் அறைக்கு சென்றிருக்கிறார். அந்த அறையில் ஏற்கனவே அபினேஸ்வரன் வயது 19, தீபக் வயது 20, யாதவ்ராஜ் வயது 19, முத்து நாகராஜ் வயது 19, நிதிஷ் வயது 19 ஆகிய மேலும் 5 மாணவர்கள் இருந்துள்ளனர். தொடர்ந்து மேற்கண்ட அந்த 7 பேருமே சேர்ந்து அந்த சிறுமியை கூட்டாகவும் தனித்தனியாகவும் பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார்கள். இதையடுத்து அந்த சிறுமி மாயம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த வழக்கை தற்போது போலீசார் போக்சோ பிரிவுக்கு மாற்றி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த ஜபீன், ரக்ஷித், அபினேஸ்வரன், தீபக், யாதவ்ராஜ், முத்து நாகராஜ், நிதிஷ் ஆகியோர் நேற்று 18ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் திருநெல்வேலி, தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். இவர்கள் 7 பேருமே கோவை புதூர், குனியாமுத்தூர் ஆகிய இடங்களில் உள்ள 3 தனியார் கல்லூரிகளில் 2ஆம் ஆண்டு, 3ஆம் ஆண்டு படித்து வருபவர்களாவர். கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைக்கு பின்னர் கோவை மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டனர். சிறுமியை அழைத்து செல்ல பயன்படுத்தப்பட்ட அந்த இருசக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.